Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.4ல 9வது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு முக்கோணத்தின் கோண இருசம வெட்டிகள் ஒரு புள்ளியின் வழியாக செல்லும் என காட்டுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஏபிசிங்கிற ஒரு முக்கோணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ ஏங்கிற கோணத்திற்கு இருசம வெட்டி ஏடி, அதே மாதிரி பிங்கிற கோணத்திற்கு ஒரு இருசம வெட்டி வரைகிறோம், சிங்கிற கோணத்திற்கும் ஒரு இருசம வெட்டி வரைகிறோம். இந்த மூன்று இருசம வெட்டிகளும் ஒரே புள்ளி வழி செல்லும் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும். ஸோ இதை நிரூபிக்கிறதுக்கு நம்ம ரெண்டு தேற்றம் பயன்படுத்த போகிறோம். kona irusamavetti thetram மற்றும் சீவாஸ் தேற்றம். ஸோ kona irusamavetti தேற்றத்தின்படி ஒரு முக்கோணத்தில் ஒரு கோணத்திற்கு இருசம வெட்டியானது எந்த மாதிரி அமையும் அப்படின்னா அதாவது ஏங்கிற கோணத்தின் இருசம வெட்டி ஏடியானது ஏங்கிற கோணத்திற்கு எதிர்பக்கத்தை என்ன விகிதத்தில் பிரிக்கும் அப்படின்னா ஏங்கிற கோணத்தை உட்புறமாக தாங்கிய இந்த பக்கங்களின் விகிதத்தில், அதாவது BD by DC equal to AB by AC. இதுதான் நமக்கு கோண இருசம வெட்டி தேற்றம். இந்த கோண இருசம வெட்டி தேற்றத்தை இந்த மூன்று கோண இருசம வெட்டிக்கும் நம்ம பயன்படுத்தி மூன்று சமன்பாடுகளை உருவாக்க போறோம். அந்த மூன்று சமன்பாடுகளையும் பெருக்கிறது மூலமா நமக்கு சீவாஸ் தேற்றத்தின் இந்த சமன்பாடு கிடைச்சிரும். சீவாஸ் தேற்றத்தின்படி நமக்கு AD, BE மற்றும் CF இந்த கோடுகளை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சிவிஎன்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சிவிஎன்கள் ஒருங்கிசைத்துள்ளது அப்படின்னா, அதாவது ஒரு புள்ளி வழி செல்லும் என்றால் இந்த சமன்பாடு நமக்கு கிடைக்கும். ஸோ நமக்கு இங்கே கிடைத்த மூன்று சமன்பாடுகளையும் பெருக்கும் போது இந்த சமன்பாடு கிடைக்கும். ஸோ இந்த வடிவில் ஒரு சமன்பாடு அமையும் போது அதில் இருக்கக்கூடிய சிவிஎன்கள் ஒரு புள்ளி வழி செல்லும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். ஸோ இந்த இரண்டு தேற்றத்தையும் பயன்படுத்தி நம்ம இந்த கணக்கை செய்ய போகிறோம். ஸோ நம்ம எடுத்துக்கிட்ட முக்கோணம் ஏபிசியில் கோணம் ஏயின் இருசம வெட்டி ஏடி எனில் கோண இருசம வெட்டி தேற்றத்தை பயன்படுத்த போகிறோம். அதாவது ஏடிங்கிற கோடு கோணம் ஏயின் எதிர்பக்கத்தை என்ன விகிதத்தில் பிரிக்கும் அப்படின்னா அதை உள்ளடக்கிய இரண்டு பக்கங்களின் விகிதத்தில், அதாவது AB by AC equal to BD by DC. இதை சமன்பாடு 1 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். அடுத்து முக்கோணம் ஏபிசியில் கோணம் பியின் இருசம வெட்டி பிஇ. ஸோ இந்த பிஇங்கிற இருசம வெட்டியை எடுக்கிறோம். இந்த இடத்துல kona irusamavetti thetram பயன்படுத்த போகிறோம். பிஇ ஆனது பிங்கிற கோணத்தின் இருசம வெட்டி எனில் அதன் எதிர்பக்கமான ஏசியை என்ன விகிதத்தில் பிரிக்கும் அப்படின்னா இந்த கோணத்தை உள்ளடக்கிய இரண்டு பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும். அதாவது CB by AB equal to CE by EA.
இதை சமன்பாடு 2 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி முக்கோணம் ஏபிசியில் கோணம் சியின் இருசம வெட்டி CF, கோணம் சியின் இருசம வெட்டி CF எனில் இந்த இடத்துலையும் நம்ம kona irusamavetti தேற்றத்தை பயன்படுத்தி சமன்பாடை உருவாக்க போகிறோம். நமக்கு AC by BC, AC by BC equal to AF by FB. இது சமன்பாடு 3. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மூன்று சமன்பாடுகளையும் பெருக்க போகிறோம். சமன்பாடு 1 பெருக்கல் 2, சமன்பாடு 3, மூன்றையுமே பெருக்க போகிறோம். அதாவது இடது பக்கம் மூன்றையும் பெருக்க போகிறோம், வலது பக்கம் மூன்றையுமே பெருக்க போகிறோம். ஸோ ஏபி பை ஏசி பெருக்கல் சிபி பை ஏபி பெருக்கல் AC by BC equal to வலது பக்கம் அனைத்தையும் பெருக்க போகிறோம். பிடி பை டிசி பெருக்கல் சிஇ பை இஏ பெருக்கல் ஏஎஃப் பை எஃபி. ஸோ சமன்பாட்டின் இடது பக்கம் பார்த்தோன்னா அனைத்து உறுப்புகளும் நமக்கு அடிபடும். ஏபி ஏபி கட்டாயிரும், பிசி சிபி ரெண்டும் ஒன்று தான், ஸோ அது ரெண்டும் கட்டாயிடும், ஏசி ஏசி. ஸோ இந்த பக்கம் அனைத்துமே நமக்கு கட்டாகி நமக்கு மதிப்பு 1ன்னு கிடச்சிருக்குது. ஸோ நம்ம சமன்பாடை எப்படி எழுதிக்கிறோம்? பிடி பை டிசி பெருக்கல் சிஇ பை இஏ பெருக்கல் AF by FB equal to 1 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. இதுதான் நமக்கு சீவாஸ் தேற்றத்தின்படி சமன்பாடு. அதாவது ஏடி, BE மற்றும் CF அப்படிங்கிற சிவிஎன்கள் ஒருங்கிசைந்துள்ளது. அதாவது ஒரு புள்ளி வழியாக சென்றால் நமக்கு சமன்பாடு என்ன கிடைக்கும் அப்படின்னா பிடி பை டிசி பெருக்கல் சிஇ பை இஏ பெருக்கல் AF by FB equal to 1ங்கிறது சீவாஸ் தேற்றத்தின்படி இந்த மூன்று சிவிஎன்களும் ஒரு புள்ளி வழி செல்லும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். நம்ம ஆன்சரை எடுத்து எழுதிக்கிட்டோம். AD, BE, CF என்ற சிவிஎன்கள் ஒரு புள்ளி வழி செல்லும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதாவது kona irusamavetti தேற்றத்தை பயன்படுத்தி இந்த கோடுகள்லாம் கோண இருசம வெட்டின்றதை நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லிட்டோம். அடுத்து இந்த கோண இருசம வெட்டிகள் அனைத்தும் ஒரு புள்ளி வழி செல்லும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக சீபாஸ் தியரம் பயன்படுத்தி சொல்லிட்டோம்.